அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர தாந்திரீக ஜோதிட மாந்திரீக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், குறிப்பாக ஆஷாட அமாவாசை நாளில் கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். உணவளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்க ஜென்ம பாவத்தை நிச்சயமா நீக்குங்க. சரி, பதிவை பார்க்கலாம். இந்த அமாவாசை ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பமாகி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி பதினொன்றாம் நாள் புதன்கிழமையில சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கு. நீங்க பெரியவங்களுக்கு, அதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, இதெல்லாம் புதன்கிழமையில தான் செய்யணும். அமாவாசை வந்து இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சாலுமே புதன்கிழமையில தான் நீங்கள் வந்து இந்த படையல் போடுறது, தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறதெல்லாம் செய்யணும். இந்த நாளில் இதெல்லாம் நீங்கள் செய்து முடித்த பிறகு, காலையிலே போய் நம்ம இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு காகத்திற்கும் பசுவிற்கும் தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பிட்ட அமாவாசைன்னொன்னே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி, ஆடி, தை இந்த மூன்று அமாவாசைகள் தான் பெரிய அமாவாசைகள் அப்படின்னு நினைப்போம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த நாள்ல தெய்வத்தின் அருளையும் பெறணும் அப்படின்னா இந்த ஆஷாட அமாவாசை தான். ஏன்னா இந்த மாதமே பார்த்தீங்கன்னா ஆஷாட மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட அமாவாசை தெய்வத்தின் திருவருளையும் முன்னோர்களின் அருளையும் பெறுவதற்கான ஒரு முக்கியமான நாள். ரெண்டு பேரோட அருளுமே நமக்கு இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கிறது கண்டிப்பா இருக்காது. நிறைய பேர் சொல்லக்கூடிய கஷ்டங்கள்லாம், ஒரு சிலர்லாம் சொல்ற கஷ்டங்கள் இப்படி இல்லாம கூட மனிதங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு நானே நிறைய வாட்ஸ்அப் பார்க்கும்போது நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த பதிவு ஆண்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் தவறாக எடுத்துக்க வேண்டாம். நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, எனது கணவர் சரியில்லைங்க, எங்களுடைய திருமண வாழ்க்கை சரியில்லைங்க, அதனால் நான் தனியாக இருக்கிறேங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அடுத்தது கடன் பிரச்சனை, இதனால் மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, அடுத்தது மருத்துவ பிரச்சனைன்னு இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யணும். ஒரு நாளில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் கடவுள் நமக்காக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நம்மளால் ஒதுக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் என்னங்க டெய்லி சாமி கும்பிட சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க. டெய்லி ஒன்று சொல்கிறீங்க, டெய்லி சாமி கும்பிட்டுட்டே இருக்கணுமா? டெய்லி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியையும் கொடுக்கும். நம்ம சேனலில் பாருங்கள், நான் மிக மிக எளிமையான விஷயங்களை தான் சொல்கிறேன். யானையை கட்டி கூட்டிகிட்டு வாங்க, குதிரையை கட்டி கூட்டிகிட்டு வாங்க, கிடைக்காத ஒரு பொருளை வாங்கி வச்சாதான் சாமி வரும், இதை மாதிரி விஷயங்கள் எதையுமே நான் சொல்கிறதில்ல. அப்போ அதுலேயும் சாத்தியம் இருக்குது. சில விஷயங்களை செய்யும்போது அதுலேயுமே மிகப்பெரிய பலன்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்மளால், நம்மளை சுற்றி இருக்கவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே தான் நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி எல்லா பதிவுகள்லையும் ஒரு மந்திரத்தை சொல்லி கீழே வந்து நான் உங்களை கமெண்டில் வந்து அதை டைப் பண்ண சொல்லுவேன். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் டைப் பண்ணும்போது சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இந்த ஆசாட அமாவாசை புதன்கிழமையில வந்திருக்கு. புதன் கிரகத்துக்குரிய தானியம் என்ன? பச்சை பயிர். அப்போ நீங்கள் அமாவாசை செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்துடுது. செவ்வாய்க்கிழமை நைட்டே என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பச்சை பயிரை எடுத்து ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு புதன்கிழமை காலையில் அந்த பச்சை பயிரை எடுத்து அதில் கொஞ்சம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிருங்க. கொஞ்சம் சும்மா ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு வச்சுருங்க. மீதி நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற பச்சை பயிரில் ஒரு கை பச்சரிசி மாவு, ஒரு துண்டு வெல்லம் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கொண்டுட்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. இதில் நீங்கள் அளவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசி பயிரை கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, பச்சரிசியை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். பச்சரிசியை நான் ஒன்றா பாசி பருப்பு கூடவே பாசி பயிறு கூடவே ஊற போட்டுக்கிட்டா தாராளமாக போட்டுக்கோங்க, தவறே கிடையாது. இந்த உருண்டையை நீங்கள் பசுவுக்கு கொடுக்கும்போது எப்பேற்பட்ட பாவமும் நிச்சயமாக நீங்கும். அப்புறம் கொஞ்சம் பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது கொஞ்சம் சாப்பாட்டில் அந்த பச்சை பயிரை சேர்த்து போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க, அவ்வளோதான். இவ்வாறு இந்த ஆசாட அமாவாசை நாளில் நீங்கள் காகத்திற்கும் பசுவிற்கும் உணவளித்தீர்கள் என்றால் உங்கள் ஜென்ம பாவம் நீங்கும், உங்கள் எப்பேற்பட்ட கடன் தீரும். கடன் எதனால் வருது? கர்ம வினையால் வருது. இப்போ நம்ம கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சுட்டோம். அப்போ நம்மளுடைய கடன் தீர்வதற்கான சூழல் நமக்கு கண்டிப்பாக அமையும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.